Chennai Tamil Trending viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை தமிழ் ட்ரெண்டிங் சேனலில் வந்து 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வரப்போகுது இல்லையா? அதனால் வந்து ப்ளஸ் வந்து சென்னை கெத்து சேனல் அது 5000 சப்ஸ்கிரைபர் வரப்போகுது இல்லையா? இது ரெண்டு சேனலையும் இணைச்சிட்டு புரட்சி தலைவர் 108வது பிறந்தநாள் விழா எல்லாத்தையும் மூணுத்தையுமே இணைச்சி முப்பெரும் விழா அப்படின்னு சொல்லி நாங்கள் அவார்ட் ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம் சென்னை தமிழ் ட்ரெண்டிங் சேனல் சார்பாக. இந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு நீங்களும் வந்து கலந்துக்கலாம். மார்ச் 23 இந்த ஃபங்க்ஷன் சென்னையில் நடக்குது. அது எந்த இடம், என்ன டைமிங் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் பண்ணுறது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் 100% கலந்துக்கலாம். எந்த ஊரில் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் ஃபுல் டே ப்ரோக்ராம் இது. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் இந்த ப்ரோக்ராமு. காலையில் புரட்சி தலைவர் திரைப்படம் போடுவோம். ப்ளஸ் வந்து மதியம் லஞ்சு, ப்ளஸ் வந்து புரட்சி தலைவரோட பாட்டு கச்சேரி, அதுக்கப்புறம் விஐபியினுடைய ஸ்பீச்சு, அவார்டு, இது மாதிரி இதை அத்தனையும் வந்து இந்த நிகழ்ச்சியில் இருக்குது. நீங்கள் ஃபுல் டே வந்து ஃபுல்லாக என்ஜாய் பண்ணலாம். ப்ளஸ் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நிறைய எங்களுக்கு வந்து செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து ஸ்பான்சர்ஸ் தேவைப்படுது. ஸ்பான்சர்னா நீங்கள் புரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். உங்களுடைய உதவி தேவைப்படுது. நீங்கள் புரட்சி தலைவர் பக்தர்கள், ஏன்னா நம்ம புரட்சி தலைவருக்காக தானே நானும் பண்ணுறேன், நீங்களும் பண்ணுறீங்க. அந்த மாதிரி இந்த விழாவில் இந்த சேனலோட நீங்கள் இணைஞ்சி இந்த விழாவில் வந்து நீங்களும் ஒரு பங்குதாரராக உதவி பண்ணலாம். நீங்கள் உதவி பண்ணும்போது இந்த கீழே கொடுக்கப்பட்டிருக்க நம்பர் இருக்கு இல்லையா, அது என்னுடைய நம்பர் தான். நீங்கள் நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க, பேசுங்க. நான் டீட்டெயில் சொல்கிறேன். இந்த நிகழ்ச்சியை வந்து பிரம்மாண்டமாக நம்ம பண்ண போகிறோம். நிறைய பேருக்கு வந்து சாப்பாடெல்லாம் போட போகிறோம். அந்த மாதிரி வந்து நிறைய செலவுகள் தேவைகள் இருக்கிறதுனால உங்களுடைய உதவியும் ஹெல்ப்பும் தேவைப்படுது. கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்கன்றது நான் நம்புகிறேன். நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தால் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, நான் டீட்டெயில் சொல்கிறேன். ப்ளஸ் வந்து மார்ச் மாதம் 23 இந்த ப்ரோக்ராம் நடக்க இருக்குது. எல்லாரும் வந்து சேர்ந்து புரட்சி தலைவர் புகழை வந்து நம்ம கொண்டாடி மகிழ்வோம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் வந்து மறுபடியும் நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நான் எந்த இடம், எது லொக்கேஷன் எல்லாமே சொல்கிறேன். நீங்கள் உதவி செய்யணும். இந்த சேனலில் புரட்சி தலைவர் விழாக்கு வந்து நானும் ஒரு பங்குதாரராக இருக்கேன், உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் இந்த நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.